குளம் குளமா தவம் இருந்து கொக்கு சிரிக்குது, குளம் குளமா தவம் இருந்து கொக்கு சிரிக்குது, அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது, அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது. குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது, குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது, அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது, அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று, ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும், போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும், எந்த வண்டி ஓடும்? உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், உனை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.